2002ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரத்தின் போது சேதமடைந்த மசூதிகளை சரிப்படுத்தும் செலவை ஏற்க தயார் என gujarat முதலமைச்சர் narendra modi அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. gujarat மாநிலத்தில் கடந்த 2002ஆம் ஆண்டு ஏற்பட்ட கலவரத்தின் போது ஏராளமான மசூதிகள் சூறையாடப்பட்டன. கடந்த பிப்ரவரி மாதம் அது தொடர்பாக தீர்ப்பளித்த மாநில உயர்நீதிமன்றம் அதற்கு ஆகும் செலவை அரசே ஏற்க வேண்டும் என உத்தரவிட்டது. gujarat இஸ்லாமிய நிவாரண கமிட்டியினர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் இவ்வாறு உத்தரவிடப்பட்டது. அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அரசின் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த வழக்கு விசாரணையின் போது ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் dushar metha நிவாரணம் வழங்குவது குறித்து அரசு திட்டம் ஒன்றை வைத்திருப்பதாகவும் வரும் அக்டோபர் மாதம் முதல் தேதி அது குறித்த விவரங்கள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் கூறினார். மோடியின் ஆட்சி மீது படிந்துள்ள கரையை போக்கும் வகையில் அந்த அறிவிப்பு இருக்கும் என கூறப்படும் நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை குறிவைத்தே மோடி அரசு தனது முந்தைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளதாக பல்வேறு தரப்பினரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.